வந்த உடனே நல்லா கவனிச்சாங்க, நல்லா பார்த்தாங்க. நடக்க கூடமா பேச்சு மாதிரி இப்போ வந்து நல்லா நடக்கிறோம், நல்லா பேசுகிறோம், நல்லா செய்கிறாங்க, எல்லாமே நல்லா கவனிக்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை இல்லைங்க. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸுங்களெல்லாம் எனக்கு பெத்த குழந்தைங்க மாதிரி நல்லா கவனிச்சாங்க. எனக்கு வேலை வேலைக்கு என்னென்ன வேணும், டிஃபன் வேணும், பால் வேணுங்களா, என்னென்ன வேணும்னு கேட்பாங்க. கேட்டு இது பில்லு எழுதிட்டு விட்டாங்க. அப்புறமா அந்த நேரத்துக்கு வந்து எது வேணுமோ அது கொடுத்துட்டு பால் அந்த நேரத்துக்கு கொடுத்துருப்பாங்க. சுடு தண்ணி வந்து கரெக்டாக வந்து குடித்து மூஞ்சி கழுவுறதுக்கு அதுவும் செய்வாங்கங்க. அது செய்வாங்க. மத்தியானம் மீல்ஸுக்கு என்ன ஆர்டர் எடுத்துன்னு போவாங்களோ அது வந்து 1 மணிக்கெல்லாம் கொடுத்துருவாங்க கரெக்டாக. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே நல்லா சுத்தமாக செய்கிறாங்க. எல்லாமே எந்த குறையும் இல்லை எங்களுக்கு இல்லைங்க. அது பெத்த குழந்தைங்க விட எங்களுக்கு இந்த குழந்தைங்க நல்லா காப்பாற்றினாங்க. எனக்கு டாக்டர் வருவாங்க, வந்து பார்த்துட்டு என்னம்மா எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, முன்னேற்றம் இருக்குதா, என்னென்ன எது குறைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கிறத சொல்லிடுவாங்க. அவங்க அதை தகுந்தபடி TREATMENT கொடுத்துட்டு டாக்டர் என்னென்ன செய்வாங்க சொல்லுவாங்களோ அதெல்லாம் சிஸ்டர்லாம் நர்ஸு நல்லா செய்வாங்க. எங்களுக்கு என் குழந்தைங்க அவங்கள பார்த்த பிறகு எனக்கு மனசு நிம்மதியாகி கொஞ்சம் நோய் கூட கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. எங்கள் வீட்டுக்கார் பேர் கோபாலுங்க. அவங்க 81 ஏஜ் ஆயிடுச்சு. எனக்கு 72 ஆயிடுச்சு. என் பேர் சந்திரலேகாங்க. அப்போ வந்து எனக்கு சுயநினைவு கூட தெரியாது, சரியாக தெரியாதுங்க. இது ஐசி வார்டில் தான் இருந்தேன், சரியாக தெரியாது. அப்புறமா TREATMENT கொடுத்தது இந்த ரூமுக்கு வந்ததுடனே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றமாகி குளுக்கோஸ் ஏற்றிட்டு எல்லாம் TREATMENT செஞ்சாங்க. செஞ்சதுக்கு இப்போதுக்கு 80 மாதம் மேலே இதாயிடுச்சுங்க. ஆக்சிஜன் வந்து 100 பாயிண்ட் இருக்குமா. இப்போ வந்து கொஞ்சம் அதே மாதிரி இப்போ 100 பாயிண்ட் வேற வந்துடுச்சு. போட்டுட்டே தான் இருக்கிறாங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து ஆக்சிஜன் போட்டே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. அது அவங்களும் வந்த உடனே நல்லா கவனிச்சாங்க, நல்லா பார்த்தாங்க. நடக்க கூடமா பேச்சு மாதிரி இப்போ வந்து நல்லா நடக்கிறோம், நல்லா பேசுகிறோம், நல்லா செய்கிறாங்க, எல்லாமே நல்லா கவனிக்கிறாங்க. எங்களுக்கு குழந்தை இல்லைங்க. இங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸுங்களெல்லாம் எனக்கு பெத்த குழந்தைங்க மாதிரி நல்லா கவனிச்சாங்க. எனக்கு என் குழந்தைங்க அவங்கள பார்த்த பிறகு எனக்கு மனசு நிம்மதியாகி கொஞ்சம் நோய் கூட கொஞ்சம் கம்மியாயிடுச்சுங்க. அப்படி எல்லாம் செஞ்சாங்க. இப்போ வந்து எக்ஸ்ரே எடுத்தாங்கங்க. எக்ஸ்ரே எடுத்தாங்க. நுரையீரல் சம்பந்தமான ஏதோ சம்மந்தம் ஏதோ இருக்குதான்னு அது டெஸ்ட் பண்ணாங்க. அதெல்லாம் பண்ணாங்க. குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றுனாங்க. இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே நல்லா சுத்தமாக செய்கிறாங்க. எல்லாமே எந்த குறையும் இல்லை எங்களுக்கு இல்லைங்க. அது பெத்த குழந்தைங்க விட எங்களுக்கு இந்த குழந்தைங்க நல்லா காப்பாற்றினாங்க. எனக்கு வேலை வேலைக்கு என்னென்ன வேணும், டிஃபன் வேணும், பால் வேணுங்களா, என்னென்ன வேணும்னு கேட்பாங்க. கேட்டு இது பில்லு எழுதிட்டு விட்டாங்க. அப்புறமா அந்த நேரத்துக்கு வந்து எது வேணுமோ அது கொடுத்துட்டு பால் அந்த நேரத்துக்கு கொடுத்துருப்பாங்க. சுடு தண்ணி வந்து கரெக்டாக வந்து குடித்து மூஞ்சி கழுவுறதுக்கு அதுவும் செய்வாங்கங்க. அது செய்வாங்க. மத்தியானம் மீல்ஸுக்கு என்ன ஆர்டர் எடுத்துன்னு போவாங்களோ அது வந்து 1 மணிக்கெல்லாம் கொடுத்துருவாங்க கரெக்டாக. சாயங்காலம் அதே மாதிரி பாலோ காப்பியோ எதோ வேணும்னா கேட்டுட்டு அதை வந்து கரெக்டாக கொடுத்துருவாங்க. எந்த மிஸ்டேக்கும் இல்லைங்க, எந்த குறையும் இல்லை. நல்லா கவனிச்சாங்க எங்களுக்கு எல்லாத்தையும். டாக்டர் வருவாங்க, வந்து பார்த்துட்டு என்னம்மா எப்படி இருக்குது, உடம்பு எப்படி இருக்குது, முன்னேற்றம் இருக்குதா, என்னென்ன எது குறைன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி இருக்கிறத சொல்லிடுவாங்க. அவங்க அதை தகுந்தபடி TREATMENT கொடுத்துட்டு டாக்டர் என்னென்ன செய்வாங்க சொல்லுவாங்களோ அதெல்லாம் சிஸ்டர்லாம் நர்ஸு நல்லா செய்வாங்க எங்களுக்கு. தூய்மை பணியாளர் வந்து எல்லாமே கரெக்டாக செய்வாங்க. அப்புறம் 2-3 வேளை நேரம் சுத்தமாக தொடச்சி சுத்தம் செய்வாங்க. எது குப்பை இருந்தாலும் எடுத்துடுவாங்க. அப்பப்போ உடம்பு தொடச்சிட்டு ட்ரெஸ்ஸு எனக்கு மாற்றுவாங்க. பெட்டுக்கு துணி பெட்ஷீட்டு மாற்றிடுவாங்கங்க. மாற்றிட்டு எந்த குறை இல்லாமல் செஞ்சுட்டு போயவங்க தூய்மையாளருங்கள் எல்லாருமே.